Hey guys, வணக்கம். This is M Sneha Jishnu. இது என்னையோட vlogன்னு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டியோட திருக்கல்யாணம் மார்னிங் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஈவினிங் vlog வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். திருக்கல்யாணம் மார்னிங் எழுந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நிலைவாசல்லலாம் புது கோலம்லாம் மாற்றி முடிச்சுட்டு சாமிக்கு வந்து புது பூவெல்லாம் போட்டுட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு ஷட்கோணம் கோலத்துலேயும் வந்து விளக்குலலாம் எண்ணெய்லாம் ஊற்றி திரிலாம் போட்டு பூவெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மாற்றிட்டேன். என்னோடய மாமியார் வந்து திருக்கல்யாண சாப்பாடு வந்து அவங்க வந்து த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எழுந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து மீதி வேலைலாம் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சாமி பாட்டையும் போட்டு விட்டுட்டு இலையெல்லாம் கழுவி வச்சுட்டு அவங்க செஞ்ச சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து இலை போடுறதுக்காக வச்சுட்டு இருந்தேன். இலை போடுறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றியாச்சு. நிலைவாசலில் தான் ஃபஸ்ட்டு வந்து விளக்கு ஏற்றுவோம் எப்போவுமே. ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து நம்ம வந்து பூஜை பண்ணி முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்லேயும் வந்து காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் வந்து முருகராண்டை வந்து விளக்கு ஏற்றிட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு சாப்பாடு வந்து போட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முருகருக்காக என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு சாம்பார் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், வடை பாயாசம் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஊதுவத்தி ஏற்றி முடித்தோடனே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் என்னோடய மாமியாருக்கு அப்புறம் நான் வந்து கும்பிட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த டே வந்து. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நாலு வருஷம் முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு அஞ்சாவது வருஷம் நல்லபடியாக மேரேஜ் ஆகி இந்த வருஷம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து கந்த சஷ்டி விரதம் இருந்து திருக்கல்யாணம் சாப்பாடு நல்லபடியாக சாப்பிட்டு எங்களோட விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முருகர் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதே பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் நம்புவேன். அங்கேருந்து கிளம்பி நம்ம எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்துக்கு தான் போயிருந்தோம். நம்ம ஏரியாலே இருக்கிற இடத்துக்கு தான் போயிருந்தோம்.
உன்னி ஜிஷ்ணு, இவங்க பேரு ஸ்னேகா.
ஜிஷ்ணு
ரெண்டு பேரும் ஆறு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்ததுனால கல்யாணம் நல்லபடியா நடந்தேறணும்னு இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணக்குள்ளே ப்ரேயர் பண்ணிக்கிட்டாங்க போல இருக்கு, கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க போல இருக்கு. இவங்க கல்யாணமும் நடந்தேறிடுச்சு. சஷ்டிக்காகவும் இவங்க கல்யாணம் நல்ல முறையில் நடந்தேறி இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா இருக்கிறதுனால இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க ரெண்டு பிள்ளைங்களும்.
எதுக்காக நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டியே சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பண்ணுறது வந்து மனசு ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதை விட ஒரு பெரிய பிரமாதம் ஒண்ணுமே கிடையாது உலகத்துல.
ரொம்ப ஆசை இந்த மாதிரி எல்லாருக்குமே சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு என் கையால் கடவுளே வந்து முன்னாடி நின்ன மாதிரி இருக்குது எனக்கு இவங்களெல்லாம் பார்க்கும்போது.
குழந்தைக்கு குழந்தைங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் கடவுள் தரணும்னு பிரார்த்திச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அந்த ஹாப்பினஸோட அப்படியே வீட்டுக்கு வந்து முருகர்கிட்டயும் thanks பண்ணியிருந்தேன். இந்த விரதத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கோம். நானும் என் ஹஸ்பண்டும் இதே மாதிரி எப்பவுமே வந்து விரதம் இருந்து உங்களை வந்து வழிபடுவோன்னு வேண்டிக்கிட்டோம். எல்லாருக்குமே வந்து நல்லதே கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த vlog அப்படியே முடிச்சுக்கிட்டோம். என்னோட சேனலை புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலில் நிறைய நியூ வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். Bye, love you all.